சொல்லிக் கொள்கிறேன் கடைசியாக அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே தொழுகைக்கு பின்னால கையேந்தி துவா கேட்கிற ஒரு வளமை நம்ம பார்க்கிறோம் தொழுகைக்கு பின்னால ஆனா ரசூலுல்லா சல்லாஹ் உலக செல்லம் அவர்களுடைய தொழுகை வந்து அச்சொட்ட எங்களுக்கு வந்திருக்கு தொழுகைக்கு முன்னால் எப்படி தஸ்பீ செய்வார்கள் எப்படி திரும்புவார்கள் எப்படி என்ன திக்கர் செய்வார்கள் என்ன வார்த்தை சொல்வார்கள் திட்ட தெளிவாக என்ன செய்ய வந்திருக்கிறேன் எந்த செய்தியில நீங்க பார்க்க இயலாது ரசூல் சல்லா உலக இந்த திக்கர்களை தவிர வேறவா ஒரு திக்கர் சொன்னாரென்றோ அல்லது கையேந்தி துவா கேட்டாரென்றோ ஒரு சகியான செய்தியோ லைவான செய்தியோ இல்லை அப்புறம் ரசூல் செல்லா ஒரு வசூல் அப்படி கேட்கிற ஒரு வளமை கொஞ்சமாவது இருந்திருந்தா அது வந்திருக்குமா இல்லையா பத்து வருஷம் செஞ்சதா இல்லையா பத்து வருட காலம் செய்த விஷயத்துல நிச்சயமா என்ன செய்யும் வந்திருக்கும் ஒரு தொழுகைக்கு பிறகு ரசூல்லா அவசரமா எழுப்பி வீட்டுக்குள்ள தங்கை எடுக்க போனான்ற செய்தி பத்து வருஷம் நடந்ததா ஒரு தடவை நடந்தது வந்ததா இல்லையா குதைபியால சுபோகத்துலைக்கு பின்னால் ரசூலா எப்படி நடந்தாங்கன்ற செய்தி பல தடவை நடந்ததா ஒரு தடவை நடந்தது வந்ததா இல்லையா அப்ப இந்த மாதிரி ஒரு செய்தி இருந்தால் நிச்சயமாக அந்த செய்தி வந்திருக்கு ஆனா ஹதீதுகள்ல எங்கேயும் பார்க்க முடியவில்லை நபி அவர்கள் தொழுகைக்கு பின்னால் அஞ்சு நேர தொழுகைக்கு பின்னாலும் ஐந்து நேரத்துடைய சுண்ணத்து தொழுகைக்கு பின்னால்களோ கையேந்தி ரசூல் சலா அலுவலம் துவா கேட்டதா வரல ஆனா ரசூல்லாவுக்கு கையேந்தி துவா கேட்டதாக ஏராளமான செய்திகள் வருகிறது ஏராளமான செய்திகள் வருகின்றன அதுல அஞ்சு நேர தொழுகையோ அஞ்சு நேர தொழுகையோ சுண்ணத்து தொழுகையோ அல்ல மற்றபடி நபியவர்கள் கையேந்தி துவா கேட்டார்கள் பொதுவான நேரத்தில் கையேந்தி துவா கேட்டார்கள் சில சில குறிப்பான தொழுகைகள்ல கையேந்தி துவா கேட்டார்கள் என்று நிறையவே என்ன செய்து வரத்தான் செய்கின்றன ஆனா இந்த இடத்துல ரசூல் நாங்க கேட்டாங்கன்றது பார்க்கவில்லை இது பிழையான ஒரு அம்சம் நம்ம தவிர்க்க வேண்டும் மார்க்கத்தில் இல்லாத ஒரு அம்சம் செய்யவில்லை ஒரு செய்தி சொல்லப்படுகிறது அப்படி என்றால் ஐந்து நேரத்துக்கு பின்னால் கேட்கப்படுகின்ற துவா அங்கீகரிக்கப்படும் இது பலகீனமான செய்தி இமாவி குன் ஹாஜல் போன்ற அறிஞர்கள்லாம் இந்த செய்தியை பலகீனமானது ஆதாரம் செய்தி என்று சொல்லி இருக்கிறார்கள் அப்படியே அந்த செய்தி சகி என்று வைத்துக் கொண்டாலும் எந்த துவாவி அதை குறிக்கும் இந்த ரசுல்லா உலமைய செஞ்சு வந்தாங்களே அஷ்தஃப் உர்லான்னு சொன்னாங்க அல்லாஹ் மக்கனி அதாபக்கை உமத்துபாத் உபாதக என்று சொன்னார்கள் இந்த மாதிரியான செய்தியத்தை என்ன செய்யும் அது குறிக்கும் மற்றபடியான செய்தியும் குறிக்காது ஆனால் அது பலகீனமான செய்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த விக்கிரகளை மட்டும் நம்ம செய்து வர வேண்டும் வளமையாக அதுல எது வளமையோ அது வளமையா செஞ்சுட்டு வரணும் எது நம்ம திருப்பி திருப்பி ஒவ்வொரு இடத்துல சொல்லலாமா அப்படி சொல்லலாம் எல்லா விக்கிரே ஒரே மாதிரி சொல்லணும்னு அவசியமும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படியே நம்ம கையேந்தி துவாக்க ஆசைப்படுறோமா அழகா உதவிடுங்க ரெண்டாய் தொழுங்க கையேந்தி வாக்கணும் அப்ப நல்ல விஷாசாக இருக்கும் உண்மையில இறைவனை கேட்கிற உணர்வோடு என்ன செய்வோம் நாம கேட்போம் இது தொழுத முடிஞ்சுட்டு நம்ம அந்த அவசரமா கேட்டுட்டு அவசரமா போற மாதிரி இருக்குது அது ஒரு இகலாசமா அது ஒரு வேண்டுதலும் என்னது இல்லை ஒரு கெஞ்சிதல் அதனால இல்லை இதுக்காக வேண்டிய நம்ம ரெண்டரை காத்துழுது கையை நின்னு விடுவீங்களே அதுல ஒரு சிறப்பு என்ன செய்கிறது இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதர்களே